உலகில் முதலாவது நாடாக நியூசிலாந்தில் பிறந்தது இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு புத்தாண்டு. வெலிங்டன் உள்ளிட்ட நகரங்களில் உற்சாக கொண்டாட்டம். புத்தாண்டு கொண்டாட்டத்தையொட்டி சென்னையில் இன்றிரவு போக்குவரத்து மாற்றம். கடற்கரை சாலைகளில் ஊர்திகள் செல்ல தடை. திருத்தணியில் புடவை வணிகர் மீது போதை நபர்கள் தாக்குதல். தமிழக இளைஞர்களை சீரழித்ததே திமுகவின் சாதனை என அன்புமணி சாடல். ஆண்டின் இறுதி நாளில் பவுனுக்கு தொள்ளாயிரத்து அறுபது ரூபாய் குறைந்த தங்கம் விலை. சென்னையில் ஒரு பவுன் தொன்னூற்றொன்பதாயிரத்து எண்ணூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனை. டெல்லியில் நடைபெறவுள்ள குடியரசு நாள் விழா அணிவகுப்பில் முதல் முறையாக ராணுவத்தின் கால்நடை பிரிவு பங்கேற்க நடவடிக்கை. ஜனவரி ஆறாம் தேதி தமிழக அமைச்சரவைக் கூட்டம். ஆளுநர் உரையில் இடம்பெறக்கூடிய அறிவிப்புகள் குறித்து ஆலோசிக்கப்படும் என தகவல். காங்கிரசின் உட்கட்சி விவகாரத்தில் தலையிடுவதா? மதிமுக, இடதுசாரிகள் உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளுக்கு மாணிக்கம் தாக்கூர் எச்சரிக்கை. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளில் கவனம் செலுத்துமாறு அதிமுக மாவட்ட செயலாளர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி அறிவுறுத்தல். மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து அறுநூற்று நான்கு கனஅடியாக சரிவு. பாசனத்திற்கு பதினோராயிரம் கன அடி நீர் திறக்கப்படுவதால் நீர்மட்டம் சரிவு. நெல்லை மாவட்டத்தில் வடகிழக்கு பருவமழை தொன்னூற்றைந்து விழுக்காடு கூடுதலாக பெய்திருப்பதாக சென்னை வானிலை நடுவம் தகவல்.